உன் கணவர் உனக்காக ஜெபம் பண்றாரா? இல்ல வேற என்ன பண்றாரு? இந்த செய்தியை பாக்குற கர்த்தருடைய பிள்ளையே, ஜெபிக்கிற உன் பைபிளை தூக்கி கிசி போடுறாரா? செய்தி கேட்கிற கர்த்தருடைய பிள்ளையே, அந்த சார் ஆசீர்வாதம் பிடித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உன்னை நிலைநிறுத்தி வச்சிருக்கிறாரே, உன்னை ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறாரே, உனக்கு சுகம் கொடுத்திருக்கிறாரு, பலம் கொடுத்திருக்கிறாரு, ஆசீர்வதிச்சிருக்காரு. உங்க வீட்டுக்காரர் உன்னை என்ன பண்றாரு இன்னைக்கு? அல்லேலூயா. என்ன கொடுக்குறாரு? ஜெபம் பண்றாரா உனக்காக? இல்ல உன்னை சந்தேகம் பிடிக்கிறாரா? என்ன செய்யறாரு உனக்காக? என்ன பண்றாரு? எந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும் தெரியுமா? கணவனுக்காக மனைவியும் மனைவிக்காக கணவனும் திறப்புல நின்று தேவனை நோக்கி, ஆண்டவரே எங்களை ஆசீர்வதியப்பா. கணவன் மனைவி முழங்கால் படியிட்டு, சின்ன குழந்தைங்க முழங்கால் படியிட்டு அப்பாவை நோக்கி ஜெபம் பண்ணணும். எப்படி? ஆவியானவரே.